நமஸ்காரம். கோயிலில் பகவானை தரிசிக்கச் செல்லுகிறோம். ஆளில்லாத கோவிலாக இருந்தால் நலம். நிதானமாக நின்று பகவானை தரிசிக்கலாம். குடும்பத்தாரையும் மெதுவே தரிசனம் பண்ண சொல்லலாம். மிகுந்த கூட்டமுடைய கோவிலாக இருந்தால் நகருங்கள் நகருங்கள் என்று தள்ளிக்கொண்டே இருப்பார்கள். ஒருபுறம் நகரச் சொல்லுபவர்களிடத்தில் சண்டை போடவா, அல்லது மனைவி, கணவன், குழந்தைகள், அப்பா, அம்மா இவர்களை முன்னே சற்று நகர்த்தி நிறுத்தி வைத்து நீங்கள் தரிசியுங்கள் என்று அவர்களிடம் பேசவா, அல்லது நமக்கு இருக்கும் எத்தனையோ வேண்டுதல்கள் அதை பார்த்து நிற்கிற ஒரு நிமிஷத்துக்குள் பெருமானிடத்தில் விண்ணப்பிக்கவா, இதற்குள் எதை செய்வது எதை விடுவது என்று திகைத்து போய்விடுவோம். கடைசியில் அவரை தரிசித்து வந்தபோது, வெளியேறிய போது, நன்கு சேவித்தீர்களா, முடிந்ததா என்று யாரேனும் கேட்டால் என்ன பதில் சொல்வதுன்னு தெரியாமல் விழிப்போம். தரிசித்தது உண்மை, ஆனால் அவரை கண்ட திருப்தி ஏற்பட்டதானால் அந்த நிமிஷம் ஏதோ செய்து கொண்டிருந்து விட்டேன், அவரை அவராக பார்த்திருக்க வேண்டும், நோக்கம் இலக்கு மாறிவிட்டதே என்று வெளியே வந்தவுடன் தோன்றும் ஏதோ சேவித்தேன் என்ற குறையோடு பதில் சொல்லுவோம். இப்படி இல்லாமல் நிறைவாக சேவிக்க என்ன செய்ய வேண்டும்? நான் கூட்டம் இருக்கும் கோவிலில்னு சொன்னேன். கூட்டம் இல்லாத கோவிலில் கூட ஒரு விதமான எண்ணத்தோடு நாம் தரிசிக்காவிட்டால் மனம் நிறைவடையாது. எதுவோ தேடிக்கொண்டே இருக்கும், சுற்றி கொண்டிருக்கும், தவித்துக் கொண்டிருக்கும். இரண்டு முக்கியமான விஷயங்களை குறிக்கொள்க. ஒன்று, கண்ணால் பெருமானை பார்த்தாலும் நம்முடைய அறிவால் தான் அவரை கிரகிக்க முடியும், மனத்தால் தான் அவரை பற்றி சிந்திக்க முடியும். புத்தி, மனம் இந்த ரெண்டும் வேறு எதிலாவது ஈடுபட்டிருந்தால் எவ்வளவு நேரம் அவர் முன்னே நின்றாலும் அவரை கிரகிக்க மாட்டோம், அவர் நம்மிடம் பதிய மாட்டார்.
உலக விஷயங்களே கவனக்குறைவோடு பார்த்தால் மனத்தில் பதியாது. அப்படி இருக்கும்போது கடவுளா பதிவார்? ஏதேதோ ஆசையில் மனம் ஈடுபட்டிருக்குமானால் அத்தோடு போய் பெருமான் முன்னாடி நிற்க அவரை பார்த்தால் பதிவு ஏற்படாது, ஒரு தாக்கமே இருக்காது. வெளியே வந்தாலும் குறைப்பட்டு கொண்டிருப்போம். அதனால் கோவிலுக்கு செல்வதற்கு முன்னால் இருந்தே ஓரளவு மனத்தை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒரு கருத்து. புத்தியும் மனமும் வேறெங்கும் ஈடுபடாமல் அவரிடத்தில் ஈடுபடுமானால் அப்ப நிறைவு தெரியும். இரண்டாவது, அவரை கண்டோம், தரிசித்தோம், அந்த திருப்தி ஏற்படுவதற்கு அவர் முன்னால் நிற்கும் அந்த நொடியில் அவருக்கு நமக்கும் உள்ள தொடர்பு நினைவுக்கு வர வேண்டும். அவர் யார், நான் யார்? நான் ஜீவாத்மா, அவர் பரமாத்மா. அவர் ஏதோ கடவுள் தள்ளி இருப்பவர் என்று நினைக்கவே வேண்டாம். கேட்டதை கொடுப்பவர், அந்த நினைவும் தேவையில்லை. இதெல்லாம் தன்னிடையே நடக்கும். நம்மை படைத்தவர், நமக்கு உள்ளும் புறமும் எங்கும் நிறைந்திருப்பவர், நம்மை ஆட்சி செலுத்துபவர், நம்மிடம் பேரன்பு கொண்டவர், நமக்கு தந்தை தாய் போன்றவர், நம்மிடம் தொண்டுகளை ஏற்று மகிழும் தலைவன். இப்படி அவருக்கு நமக்கும் எத்தனையோ தொடர்புகள். இந்த தொடர்புகள் இருக்கின்றன. அவ்வளவு அவர் நெருக்கமானவர், எனக்கென்று காத்திருப்பவர். இந்த எண்ணத்தோடு தரிசித்தால் நாம் அவரை பார்த்தோம்னு சொல்லுவதை விட அவர் நம்மை கண்குளர கடாட்சிப்பார். அவர் நம்மை பார்த்து விட்டார் என்றால் தன்னிடையே நமக்கு நிறைவு ஏற்பட்டுவிடும். எத்தனைதான் நாம் அவரை தரிசித்தோம்னு சொன்னாலும் நிறைவேறாது. அவர் நம்மை கண்குளிர பார்த்தார், கடாட்சித்தார், அப்போதுதான் நிறைவு பிறக்கும். அவர் எப்ப தெரியுமா அப்படி குளிர பார்க்கிறார்? எப்போது அன்போடு நம்மை நோக்குகிறார்? அவருக்கு நமக்கு உண்டான தொடர்பு, சம்பந்தம் அது தெரிய வேண்டும். அது தெரியுமானால் அவருக்கு அன்பு மிகுந்து விடுகிறது. இந்த ரெண்டை மட்டும் கருத்தில் கொள்க. ஒன்று, மனமும் புத்தியும் வேறெங்கோ செல்லுமானால், எதோ ஆசையில் ஈடுபட்டு இருந்தால் அவரை பார்த்தும் பார்க்காதது போல்தான் இருக்கும்.
அடுத்து நாம் அவரை எத்தனை தரிசித்தாலும் அவர் நம்மை பார்த்தால் நிறைவு தெரியும். அதற்கு ஒரே வழி, அவருக்கு நமக்கு உண்டான பலவிதமான தொடர்புகள், உறவு, அதை அவர் முன்னே நிற்கும் போது அவசியம் நினைவு கூற வேண்டும். இந்த ரெண்டையும் பண்ணி பார்ப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.